நடிகையுடன் ஏற்பட்ட 8 வருட பழக்கம், காணாமல் போன ஆபரணங்கள், லிஸ்டில் இருந்த 11 பெயர்கள், கோவாவில் உல்லாச பயணம், அதிர்ச்சியில் சினிமா வட்டாரம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அருகே அமைந்துள்ளது தொண்டபர்த்தி. இப்பகுதியில் இருக்கும் பாலாஜி மெட்ரோ ரெசிடென்ஷியல் பிளாட் எண் 102 வசித்து வருபவர் பிரசாத் பாபு. அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவரான பிரசாத் பாபு தனது குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு வருகிறார். இவருக்கு மௌனிகா என்ற மகள் ஒருவர் உள்ளார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி உறவினர் திருமணத்திற்காக கிளம்பிய பிரசாத் பாபு குடும்பத்தினர் வீட்டிலிருந்த பீரோவை திறந்து நகையை எடுக்க முற்பட்டுள்ளனர். அப்போது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 750 கிராம் எடையுள்ள தங்க நகைகள் மொத்தமாக காணாமல் போயிருந்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பிரசாத் பாபு குடும்பத்தினர் திருட்டு தொடர்பாக போலீசில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட விசாகப்பட்டினம் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணையை தொடங்கினர். குற்றப்பிரிவு டிசிபி வெங்கடரத்தினம் தலைமையில் ஏடிசிபி கங்காதர் அடங்கிய போலீசார் பிரசாத் பாபு வீட்டில் பீரோவில் உள்ள கைரேகைகளை தடயவியல் குழுவினர் உதவியோடு சேகரித்தனர். பின்னர் குடியிருப்பின் வெளியே உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர் பிரசாத் பாபுவிடமும் நடந்த விவரங்கள் குறித்து கேட்டறிந்த அவர்கள் வீட்டிற்கு சமீபத்தில் வந்து சென்றவர்களின் விவரங்களை கேட்டபோது 11 பேர் மீது சந்தேகம் இருப்பதாக கூறியுள்ளனர். இதையடுத்து 2 தனிப்படை அமைக்கப்பட்டு 11 பேரிடம் விசாரணை நடத்திய நிலையில் அவர்களில் 3 பேரிடம் தீவிரமாக விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையில் இன்ஸ்டாவில் கிளாமர் வீடியோக்கள், ரீல்ஸ் பதிவு செய்து அதன் மூலம் புகழ்பெற்று 2 சினிமா படங்களில் நடித்த சௌமியா ஷெட்டி இருந்துள்ளார். கோபாலப்பட்டினத்தைச் சேர்ந்த சௌமியா ஷெட்டி பிரசாத் பாபுவின் மகள் மௌனிகாவுடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். கடந்த 8 ஆண்டுகளாக பிரசாத் பாபுவின் மகள் மௌனிகாவுடன் பழகிய சௌமியா ஷெட்டி குடும்பத்தோடு நெருக்கமாகி அடிக்கடி வீட்டிற்கு வருவதும் போவதுமாக இருந்துள்ளார். எந்த அளவிற்கு அவர்கள் இருவரும் நெருக்கமாக இருந்தார்கள் என்றால் மௌனிகாவின் படுக்கையறை, குளியலறை வரை நடிகை சௌமியா ஷெட்டி பயன்படுத்தி வந்துள்ளார். எப்போதும் மௌனிகாவின் படுக்கையறை வரை செல்லும் சௌமியா ஷெட்டி குளியலறைகளை பயன்படுத்துவதையே வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். அப்படி செல்லும் போதெல்லாம் மௌனிகாவின் பெட்ரூமை பல மணி நேரமாக பூட்டியபடி உள்ளே இருந்துள்ளார் சௌமியா ஷெட்டி. இதன் மூலம் வீட்டின் பீரோ சாவி எங்கு இருக்கும் போன்ற விவரங்களை அனைத்தையும் தெரிந்து கொண்ட சௌமியா ஷெட்டி கடந்த ஜனவரி 29 மற்றும் பிப்ரவரி 19 ஆகிய 2 தேதிகளில் மீண்டும் மௌனிகா வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்படி சென்றபோது மௌனிகாவின் படுக்கையறையிலிருந்த பீரோவிலிருந்து தங்க நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சுமார் 1 கிலோ எடை வரை திருடிச் சென்றது போலீசார் விசாரணையில் அம்பலமாகியது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி உறவினர் திருமணத்திற்காக கிளம்பிய மௌனிகாவின் குடும்பத்தினர் பீரோவை திறந்து நகையை எடுக்க முற்பட்ட போது மொத்தமாக காணாமல் போனதைக் கண்டு புகார் அளித்ததும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து விசாரணையை நடிகை சௌமியா ஷெட்டி மீது திருப்பிய போலீசார் தலைமறைவாக இருந்த நடிகையை தேடி வந்தனர்.
இதனிடையே சுதாரித்து கொண்ட நடிகை சௌமியா ஷெட்டி போலீசாரிடம் சிக்காமல் வெளியூர் சென்று விட்டார். இதையடுத்து சௌமியா ஷெட்டியின் செல்போன் எண்ணை வைத்து டிராக் செய்த போலீசார் அவர் கோவாவில் பதுங்கி உல்லாசமாக இருந்ததை கண்டுபிடித்தனர். உடனே கோவா விரைந்த போலீசார் கோவாவில் வைத்து நடிகை சௌமியா ஷெட்டியை கைது செய்தனர். அவரிடமிருந்து திருடிய 74 கிராம் தங்கத்தை மட்டும் பறிமுதல் செய்தனர். மீதமுள்ள தங்கத்தை மீட்க போலீசார் முயன்று வரும் நிலையில் போலீசாரின் விசாரணைக்கு நடிகை ஒத்துழைப்பு வழங்கவில்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து திருட்டு தொடர்பாக வலுக்கட்டாயமாக கேள்வி கேட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என நடிகை சௌமியா ஷெட்டி போலீசாரை மிரட்டியுள்ளார். இதனால் போலீசாருக்கு திருட்டு வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து நீண்ட போராட்டத்திற்கு பிறகு நடிகை சௌமியா ஷெட்டியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். ஆந்திர மாநிலத்தில் ரீல்ஸ் மூலம் பிரபலமடைந்த சௌமியா ஷெட்டி 2 படங்களில் நடித்த நிலையில் நட்பாக பழகிய தோழியின் வீட்டிலேயே திருடி சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.